Thaiveedu, August ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. கண்ணனால் கிட்டிய கவிதைச் செல்வம் கட்டுரை. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. ஒளிவு மறைவு இன்றி உள்ளது உள்ளவாறே தன் உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தும் பாரதியின் பதிவுகளில் இன்னும் உணரத்தக்க உண்மைகள் பல இருக்கின்றன என்பதை அவற்றை பயில்கிற போதெல்லாம் அறிய முடிகிறது. அவற்றுள் ஒன்று அவர்தம் ஓய்வறியாது கற்ற திறம். தேடு கல்வியில் திறமிகுந்த பாரதி. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற முன்னூற்றி தொன்னூற்றி ஏழாவது திருக்குறளுக்கு இலக்கண மாணவர்களுள் சிறப்பிடம் பெறுபவர் மகாகவி பாரதி. இந்திய நாட்டின் எல்லை கடந்து அவர் எங்கும் சென்றதில்லை என்றாலும் இந்தியாவுக்குள் அதிகாரம் செலுத்திய இரு நாடுகளில் முக்கிய பெருநகரங்களில் அவர் வாழ்ந்திருக்கிறார். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஆட்சி செய்த இந்தியாவிலும் பிரெஞ்சு ஆளுமைக்குட்பட்ட புதுச்சேரியிலும் அவர் வாழ்ந்திருக்கிறார். தன் தாய்மொழியாகிய தமிழோடு இந்திய மொழிகள் பலவற்றையும் ஆட்சி செலுத்திய இரு நாடுகளின் மொழிகளாகிய ஆங்கிலத்தையும் பிரெஞ்சினையும் கற்றறிந்த பாரதி தன் ஆயுட்காலம் முழுவதும் கற்பதை ஒரு கடமையாகவே கொண்டிருந்தார். எட்டயபுரத்தில் தொடங்கிய அவர்தம் கற்றல் இறுதியாய் அவர் வாழ்ந்த சென்னை வரையிலும் தொடர்ந்தது. அதற்கு காரணம் கற்பித்தல் தொழிலை அவர் தொடர்ந்து செய்ததுதான். பள்ளி ஆசிரியராக, பத்திரிகை ஆசிரியராக, தன் சீடர்களை கூட்டி கலந்துரையாடும் போது குருநாதராக, பொதுவெளியில் உரை நிகழ்த்தும் உரையாளராக அவர் பரிணமித்த விதங்களில் இருந்து அவர்தம் கற்றல் அனுபவங்கள் புலப்படுகின்றன. அதனை அவருடன் இருந்து பயன் துய்த்தவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். பலவற்றை பாரதியே பதிவு செய்திருக்கிறார். பாஷாபிமானமும் தேசாபிமானமும் என்று பாரதி குறிப்பிடுவது போல் மொழிப்பற்றும் நாட்டுப்பற்றும் அவற்றின் அடிநாதமாக எப்போதும் இருந்திருக்கின்றன. அவற்றுள் ஒன்று புதுச்சேரியில் அவர் பெற்ற அனுபவம். தமிழ் அமுதளித்த தனுர் மாதம். பாரதியாருடன் புதுவை வந்த இந்தியா இதழில் இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் நாள் அன்று வெளியான கட்டுரை தனுர் மாதம் என்பதாகும். இது மார்கழி மாதம் குறித்து பாரதி எழுதிய கட்டுரை. பாரதி புதுவைக்கு வந்த சில மாதங்களில் நடந்த ஒரு நிகழ்வு இது. தன் அனுபவமாக பாரதி தந்த இக்கட்டுரைக்கு பின்புலமாக இருக்கும் அவரது நண்பர் குவளை கிருஷ்ணன் என்னும் குவளை கிருஷ்ணமாச்சாரியார் என்பது தெரிய வருகிறது. பாரதி எழுதுகிறார், சென்ற வாரத்தில் புதன்கிழமை தினம், அதாவது மார்கழி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி, சூரிய உதயத்திற்கு முந்தி கிரமப்படி ஸ்நானம் முதலியன செய்துவிட்டு ஒரு அவசரமான காரிய நிமித்தம் எமது நண்பர் ஒருவரை கண்டுவிட்டு வர அவருடைய வீட்டிற்கு சென்றோம். அவர் கோயிலுக்கு போயிருப்பதாக எமக்கு தகவல் கிடைத்தது. பிறகு அக்கோவிலுக்கு நாமும் சென்றோம். அது மகிமை விளங்கும் சிறந்ததோர் விஷ்ணு ஆலயம். எமது நண்பரை அங்கு கண்டோம். சற்று இருந்தால் சுவாமி தரிசனம் கிடைக்கும், அப்புறம் வீட்டிற்கு போகலாம் என்றார். நாமும் அப்படியே அங்கு ஸ்ரீ பகவானின் சன்னிதானத்தில் தங்கியிருந்தோம். அப்போது நூற்றுக்கணக்கான இருகலை வைணவர்கள் அவர்களுக்கென்றே குறிப்பிட்டது போலிருக்கும் ஒரு இசையில் அநேக பாடல்களை பாடினர்.
எமக்கு வைணவ புத்தகங்களின் பாடல்களில் தேர்ச்சி இல்லை. ஆயினும் அவர்கள் பாடிய பாடல்களில் சில சொற்களை மாத்திரம் நாம் நன்கு ஞாபகத்தில் வைத்து கொண்டோம். ஒவ்வொரு பாடலும் திருவெம்பாவை போல் எம்பாவாய் என்று முடிகிறது என்று தொடங்குகிறது அக்கட்டுரை. பாரதியார் ஸ்மார்த்த பிராமணர். அவர் அறிந்தது சைவ இலக்கியமாகிய திருவெம்பாவை. அதுபோல் ஆண்டாள் நாச்சியார் பாடிய திருப்பாவை நூல் குறித்து அறியாத நிலையில் பாரதி அங்கு கேட்டு கிரகித்து கொண்ட பாடல் அடிகளையும் அவற்றின் நுண்பொருள்களையும் மீள நினைந்து எழுதுகின்றார். அமுதனைய தமிழ்ச் சொற்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் யசோதை இளஞ்சிங்கம் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கைகாட்டி தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேல் மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவதேவனை தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய செற்றார் திரள் அழிய சென்று செருச்செய்வவன் சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனதுக்கினியானை கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே அன்றிவ் உலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றுன் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நடுமாலே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்துன்றன்னை பிறவி பெரு புண்ணியம் யாமுடையேம் அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் ஒன்றன்னைச் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள்கேளாய் எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்றன்னோடுற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றுக. பைங்கமலத் தண்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் இத்தியாதி சொற்கள் எமது செவியில் விழுந்தன என்று எழுதுகிறார் பாரதியார். இவை அனைத்தும் பட்டர்பிரான் கோதை ஆகிய ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை திருவாய்மொழி பாசுரங்களின் அடிகள். ஸ்ரீவில்லிபுத்தூர் பசுவளம் சிறக்க வரும் இப்பாடலடிகளின் திரண்ட கருத்தினை தெளிந்து கொண்ட செய்தியினை நிறைவாய் உணர்ந்த வண்ணம் பின்வருமாறு பாரதியார் எடுத்துரைக்கிறார்.
நாம் கடவுளின் திவ்யமங்கள விக்கிரகத்தை தரிசியா நிற்பொழி அமுதனைய இச்சொற்கள் எமது செவியில் விழவும் நமது ஸ்ரீ பாரத நாட்டின் முற்கால பெருமையையும் செழிப்பையும் கடவுளின் திவ்ய லீலைகளையும் கருணையையும் கொடுங்கோன் மரமன்னர்கள் பட்ட பாட்டையும் பாரதர்கள் இன்புற்றிருந்த வண்ணத்தையும் பாரத நாட்டு பெண்மணி ஒருத்தி பன்னெண்டு நாட்களுக்கு முன் பாடிய பாடல்களின் பக்திமையையும் உருக்கத்தையும் உணர்ச்சியையும் ஒரு மனத்தன்மையையும் எண்ணி எண்ணி கண்ணீர் மல்கினம் என்று எழுதுகிறார். இது பாரதி அடைந்த பரவசம். பிறகு இவ்வண் துதி செய்தவர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ சுவாமியின் தீர்த்தம் கொடுக்கப்பட்டது. ஸ்ரீ சடகோபம் என்னும் ஸ்ரீ சுவாமியின் பொன்னடி பாதுகையை அக்கோயில் அர்ச்சகர் ஒவ்வொருவர் தலையிலும் வைத்து வந்தார். அவர்களின் இடையில் நின்ற எமக்கும் அந்த திவ்ய பாக்கியம் அருளப்பட்டது. ஆனந்த பரவசரானோம் என்று எழுதுகிறார். பெருமாள் கோயிலில் வழிபாடு முடித்த பின்னர் திருத்துழாய், அதாவது துளசி தீர்த்தம் கொடுத்த பின்னர் பக்தர்களின் சிரசில் பட்டாச்சாரியார் பொன்னடி பாதுகையை வைப்பது வழக்கம். இது பாரதிக்கு கிட்டிய முதல் புதுமை அனுபவம். அந்த நேரத்தில் அது விடுதலை பெற்ற பாரதத்தின் மன்னருக்கு சூட்டப்பட்ட மணிமகுடமாகவே பாரதிக்கு தோன்றிவிடுகிறது. இந்தியா விடுதலை பெற்ற பின்னர் எல்லாரும் ஓர்விலை, எல்லாரும் ஓர்நிறை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்று பாடியவர்தானே பாரதியார். அதற்கு முன்மாதிரியாய் இந்த முடிசூட்டல் நிகழ்ந்து விடுவதாகவே உணர்கிறார். பின்வருமாறு உணர்த்தவும் செய்கிறார். நமது பாரத நாட்டின் பக்தர்கள் இப்பாடல்களின் முக்கியமான சிலவற்றை கவனித்திருப்பாலது. நாட்டின் வளப்பம், பசுக்களின் விருத்தி, தெய்வ பக்தி, ஜாதிய பெருமை, கடவுளின் கிருபை, பக்தர்களின் பிரார்த்தனை, பெண்மணியின் பாடல்கள் ஆகிய இவைகளே. கடைசியில் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்றனோடு உற்றோமே யாமோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றும் என்ற இம்மூன்றையும் தங்கள் இஷ்டபூர்த்தியாகின பாரத ஸ்வராஜ்ய ஸ்தாபனத்திற்கு திருவாக்கியமாய் கொண்டு தேச சேவை செய்து வந்தால் கடவுளின் பொன்னடி போன்ற சுயராஜ்ய திருவடி, அதாவது கிரீடம், சுதந்திரமடைந்த ஒவ்வொரு பாரதனின் தலைமீதும் சாசுவதமாய் விளங்கி வரும் என்பது சத்தியமே என்று உறுதிபட உரைக்கிறது பாரதியின் நாட்டுப்பற்றுளம். தொடர்ந்து மார்கழி மாதத்தின் மகிமையையும் தேவ அசுர போரின் போது தேவர்கள் போர் புரியச் சொல்லும் முன்பு செய்த பூசனையும் சுட்டிக்காட்டுகிறது பாரதியின் எழுதுகோல். விடுதலையை உணர்த்திய விடியல் நிகழ்வு. இந்த தனுர் மாசமானது தேவர்களுடைய பகலான உத்தராயணத்திற்கு முந்தைய விடியற்காலம். முன்னர் தேவாசுர யுத்தத்தின் பொழுது விடியும் முன்னே பகவான் ஆராதனை செய்துவிட்டு பயிற்றம்பருப்பு பொங்கலை சுவாமிக்கு அமுதூட்டி பொழுது விடிந்தவுடன் போர்க்கோலம் கொண்டு தேவர்கள் யுத்தத்திற்கு சென்றனர். பகவானின் அருளால் தேவர்கள் வெற்றி பெற்றனர் என்று எழுதுவதன் மூலமாக பாரத மாதாவின் பரிபூர்ண அருள் பெற்ற பாரத வீரர்களை இறையருள் பெற்ற தேவர்களாகவும் ஆதிக்கம் செலுத்திய ஆங்கிலேயர்களை வல்ல அசுரர்களாகவும் வகைபிரித்து காட்டி இந்திய விடுதலை போரினை தேவ அசுர யுத்தமாக பக்தியுணருடைய பாரத மக்களுக்கு புரிய வைக்கிறார் பாரதி. முடிவில் இந்த நாடு விடுதலை பெற்று வெற்றி கொடி நாட்டி மேன்மையை அடையும் என்ற நம்பிக்கையும் கொள்கிறார். அதனை இக்கட்டுரையின் நிறைவில் பின்வருமாறு தருகிறார். நமது பாரத நாடானது தன்னை பிடித்திருந்த பேருறக்கத்தினின்றும் துயில் விழித்து இரண்டு வருஷங்கள் பூர்த்தியாகி முடிந்தன. இப்போது எங்கு பார்த்தாலும் நவீன சுதந்திர கிளர்ச்சி பரவி தேசமாதாவின் பஜனைகளும் கடவுளின் சேவையும் சுதந்திர தேவியின் ஆராதனமும் நாட்டில் நடைபெற்று வருகின்றன. சீக்கிரத்தில் பாரதர்களின் கஷ்டங்கள் நீங்குமாறு நல்ல பொழுதாக விடிந்து பாரதர்கள் வெற்றி கொடி நாட்டி ஸ்வராஜ்யம் அடையுமாறு ஸ்ரீ பகவான் திருவருள் தந்தருள்வாராக. பாரதி தேடி பார்க்க போன நண்பர் யார்? இக்கட்டுரை தோன்ற காரணமானவரை எமது நண்பர் என்று குறிப்பிடும் பாரதியார் அவர் யார், அவர் பெயர் என்ன என்பது பற்றி ஏதும் குறிப்பிடவில்லை. பொது கட்டுரை எழுதுகிற போது அவ்வாறு குறிப்பிடுகிற வழக்கமும் இல்லை. ஆனாலும் அவர் குவளை கிருஷ்ணமாச்சாரியாராகவே இருக்க வேண்டும். காரணம், பாரதி புதுவைக்கு வந்த காலத்திலிருந்தே உடன் உதவிகள் புரிந்த நண்பராக, சீடராக குவளைக்கண்ணன் திகழ்ந்திருக்கிறார். பாரதி பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி பாட காரணமான சூழலையும் அதற்கு தான் உடனிருந்த பாங்கினையும் அவர் எழுதியிருக்கிறார். காண்க பள்ளி எழுச்சி பாட வைத்த கண்ணன், Thaiveedu, மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பக்கம் நூற்றி அறுபத்தி நான்கு டு நூற்றி அறுபத்தி ஆறு. இக்கட்டுரை வெளிவந்த மறு மாதமே, அதாவது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பது, கர்மயோகி இதழில் அப்பாடல் வெளிவந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் பாரதியாருக்கு ஆழ்வார் பிரபந்தங்கள் அவ்வளவு பரிச்சயம் இல்லை என்பதற்கு இந்த கட்டுரையும் குவளைக்கண்ணனுடனான உரையாடல்களும் சான்று பயக்கின்றன. எனினும் பாரதியார் பின்னர் இப்பாசுரங்களை தேடி கற்று ஆழ உள்வாங்கி அனுபவித்து ஆழ்வாராகவே தம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. கண்ணனால் கிட்டிய கவிதை செல்வம். ஆயர்குல கண்ணனை அனுபவித்து பாடிய ஆண்டாள் பாசுரத்தின் அமுதனைய சொற்களை இனிய கற்கண்டு சொற்கட்டிகளாய் எடுத்து வைக்கும் இக்கட்டுரை குவளைக்கண்ணனால் தமிழுக்கு கிட்டியது. இந்த நிகழ்வும் இதன் பின்னர் குவளைக்கண்ணன் உடனான உரையாடல்களும் ஆண்டாள் நாச்சியார் உள்ளிட்ட ஆழ்வார் பாசுரங்களை ஆழ்ந்து அனுபவிக்கும் ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் பாரதிக்குள் தூண்டின என்றால் மிக இல்லை. இவை அனைத்தும் கண்ணனால் பாரதிக்கு கிட்டிய கவிதை செல்வங்களாக அமைகின்றன. அவற்றுள் ஆழ்ந்து அனுபவிக்கும் ஆழ்வார்களுள் ஒருவராகவே பாரதியார் ஆகியிருக்கிறார் என்பதை திருவாய்மொழியில் நம்மாழ்வார் பாடியுள்ள இவையும் அவையும் உவையும் என்று தொடங்கும் பாடல்களை அடுத்த பத்து பாடல்களையும் தம் தலை, மார்பு, உச்சி, நாக்கு, தோள் இவைகளில் பரப்பி இருப்பதாக அபிநயித்து பாடுவார் என்று யதுகிரி அம்மாளின் பதிவு உறுதி செய்கின்றது. இது மகாகவி பாரதியார் வரலாறு, தொகுப்பாசிரியர் முனைவர் சோ சேதுபதி, யதுகிரி அம்மாள் பாரதி நினைவுகள், பக்கம் எழுநூற்றி எண்பத்தி நான்கு.
மேலும் தான் பெற்ற செல்வத்தை தமிழ் அறிந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கிய வள்ளலாகவும் பாரதி திகழ்ந்திருக்கிறார் என்பதற்கு நாகசாமி எனும் மற்றொரு பாரதி என்பர் தர்மாலயம் வந்த இளைஞர்களிடம் ஆண்டாள் பாசுரத்திலிருந்து பாக்களை பாடி வியாக்கியானம் செய்து கொண்டிருந்தார் பாரதியார். சிலவற்றிற்கு அவர் அபிநயமும் செய்து காட்டினார் என்று பதிவிடும் தகவல் உறுதி தருகிறது. சித்தரின் போக்கும் சீடரின் மனமாற்றமும் என்ற கட்டுரை Thaiveedu ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பக்கம் நூற்றி அறுபத்தொன்று முதல் நூற்றி அறுபத்தி நான்கு வரை. நிறைவாக, இவையெல்லாம் சரி, இந்த கட்டுரையில் குறிப்பிடப்பெறும் நண்பராகிய குவளைக்கண்ணன், அதாவது கிருஷ்ணமாச்சாரியார் கோவிலுக்கு போன காரணம் யாது? அதற்கான பதிலை புதுவையைச் சேர்ந்த பாரதியின் மற்றொரு சீடரான ரா கனகலிங்கம் பதிவிலிருந்து அறியலாம். என் குருநாதர் புதுவையில் அடிவைத்தபோது அன்னவருக்கு கிடைத்த நண்பர் குவளைக்கண்ணன் என்ற ஸ்ரீ கிருஷ்ணமாச்சாரியார்தான். நானும் குவளைக்கண்ணனும் புதுவை கல்வி உயர்தரப் பள்ளியில் ஒன்றாக வாசித்து வந்தோம் என்று குறிப்பிடும் கனகலிங்கம், படிப்பை விட்ட பின்னர் அவர் உத்தியோகம் எதுவும் செய்ய நான் பார்த்ததில்லை. புதுவை பெருமாள் கோயிலில் பட்டாச்சாரியராக இருந்து வந்தார் என்று நான் கேள்விப்பட்டதுண்டு என்று சொல்கிறார். இந்த தகவல் பாரதியின் நண்பர் குவளைக்கண்ணன் என்பதையும் அவர் கோவிலின் பட்டாச்சாரியார் என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. பாரதி அந்நண்பரை காணச் சென்ற அவசர காரிய நிமித்தம் எதுவென தெரியவில்லை. ஆனால் அவரை காணச் சென்றதால் அவர் கண்டு கற்க தேவையான தூண்டுதலை ஆண்டாள் நாச்சியாரின் பாசுரங்கள் செய்துவிட்டன என்பது அற்புதம். அமுதனைய சொற்களை செவியேற்ற உணர்ச்சி பெருக்கில் மகிழ்ந்தும் நெகிழ்ந்தும் எழுதிய இக்கட்டுரையினை தமிழகம் பெற்றது பேறு. இந்த பேறு அவர் காலத்தில் இந்தியராக பிறந்த எல்லாருக்கும் கிட்டியதா எனில் இல்லை. தனக்கும் தன் குருநாதருக்கும் நண்பர் என்று குவளைக்கண்ணனை சொல்லிக்கொள்ளும் ரா கனகலிங்கம் அவர் பணியாற்றிய கோவிலுக்குள் நேரில் செல்லவோ பார்க்கவோ வாய்ப்பு கொடுக்காத காலம் அது. பள்ளியில் ஒன்றாக படிக்கும் வாய்ப்பளித்த அக்காலம் கோவிலின் உள் செல்ல கனகலிங்கத்தை அனுமதிக்கவில்லை என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஆனால் குவளைக்கண்ணனையும் கனகலிங்கத்தையும் சரிசமமாய் தமது சீடர்களாய் ஆட்கொண்ட பாரதிக்கு இந்த நிலை சம்மதம்தானா? இந்த சூழலில் பாரதி என்ன செய்தார் என்றெல்லாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு குவளைக்கண்ணனை முன்னிறுத்தி ரா கனகலிங்கத்தை துணை கொள்வது இன்றியமையாததாகிறது. நன்றி.